Welcome to Jarajit Nethra Babynames channel.
கிருசிவ் கருமையானவன் நிமராலஜன் மூன்று. சின்மை தூய உணர்வு கொண்டவன் நிமராலஜன் இரண்டு. தைரஸ் சூரியன் போன்றவன் நிமராலஜன் ஆறு. தர்பன் கண்ணாடி போன்றவன் நிமராலஜன் எட்டு. தர்த்தித் பார்வை கொண்டவன் நிமராலஜன் இரண்டு. தர்த் நுண்ணறிவு கொண்டவன் நிமராலஜன் ஆறு. தியன் ஒளி கொண்டவன் நிமராலஜன் எட்டு. திராஜ் அமைதியானவன் நிமராலஜன் ஐந்து. துருவா உறுதியானவன் நிமராலஜன் மூன்று. துருப் துருவ நட்சத்திரம் போன்றவன் நிமராலஜன் இரண்டு. தேவன்ஸ் தெய்வங்கள் போன்றவன் நிமராலஜன் இரண்டு. தைர்யா துணிச்சல் கொண்டவன் நிமராலஜன் ஆறு. நியான் அறிவு கொண்டவன் நிமராலஜன் நான்கு. மானவ் மனிதன் போன்றவன் நிமராலஜன் ஒன்பது. மிகிர் சூரியன் போன்றவன் நிமராலஜன் நான்கு. விஸ்வாஸ் நம்பிக்கையானவன் நிமராலஜன் ஏழு.
Thank you for watching this video. Please like, share and subscribe.